இன்றைய Uzhave Ulagu நிகழ்ச்சியில் முதலில் இடம்பெறுவது நெல்மணி சொல்மணி. இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். வங்கிப் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் உழவனின் நாட்குறிப்பு உழவின் நாட்குறிப்பு. உலகம் முழுவதும் சிலர் உழவை ஒழிக்க நாள் குறிப்பு. நெடுவாசலில் இடமும் குறிப்பு, எட்டு வழியில் வரும் அறிவிப்பு. இயற்கையை அழிக்கலாம் என்பது எதேச்சதிகாரத்தின் இருமாப்பு. பயிர் பச்சை பார்த்தால் பட்ட கடன் மறக்கும். பால் பிடிக்கும் கதிரு பார்த்தால் களிப்பு சுரக்கும். தலைமுறை தலைமுறையாக விளைவிக்கும் பூமி கதிர் பூட்டு உண்டு கழனிக்கு பூட்டு விலை. கட்டுப்படியாகாத காலத்திலும் இல்லை. கடனோ உடனோ விளைவித்து காட்டுது நெல்லை. வேலை நேரம் இல்லை, விடுமுறையும் இல்லை. மழையும் காற்றும் ஒரு நிலையில் இல்லை. விளைந்த பின்பு நல்ல விலையும் இல்லை. இடுபொருட்கள் விலை உச்சம். இயற்கையின் நிலைமை இடையிடையே அச்சம். கடனும் கவலையும் கடைசியில் மிச்சம். வித்த கணக்கு உழவனின் மனதில் கவலையை விதைக்கும் செத்த கணக்கு. தெரியாத சேதி மொத்த மனமும் பதைக்கும். இடியும் மின்னலும் காற்றும் மேகமும் முடிந்த அளவு படிக்க முடியும். உழவன் ஆதரவாக கீழ்ப்படியும். வடியும் பரிவில் வார்த்தையில் வடை சுடும் வாய்ச்சொல் வீரரை எடை போட முடியவில்லை. மண்ணை காக்கும் வில்ஏர் உழவர், பண்பாட்டைச் சொல்லும் சொல்லேழ் உழவர். மண்ணையும் காத்து மரபையும் காத்து எல்லோருக்கும் உணவு படைக்கும் நல் ஏர் உழவர். உழவின் பெருமை இறைக்குத் தெரியும், எவருக்கு புரியும்? உழவு முழுவதும் உலகு அறிய கம்பன் பழகு தமிழில் பாடி அழகு சேர்த்தது ஏர் எழுபது. கார் நடக்கும் படி நடக்கும் காராளர் தம்முடைய ஏர் நடக்கும் எனில் புகழ்சால் இயலிசை நாடகம் நடக்கும்.
சீர் நடக்கும் திறம் நடக்கும் திருவரத்தின் செயல் நடக்கும் பார் நடக்கும் படை நடக்கும் பசி நடக்க மாட்டாதே. மண்வெட்டி பற்றி கம்பன் பாட்டு பொன் ஏட்டில் பொறித்துப் போற்று. மட்டிருக்கும் திருமாதும் மகிழ்ந்திருக்கும் புவிமாதும் முட்டிருக்கும் சயமாதும் முன்னிருப்பார் முதுநிலத்து விட்டிருக்கும் கலிதொலைத்த விரல் தடக்கை வேளாளர் கொட்டிருக்க ஒரு நாளும் குறையிருக்க மாட்டாதே. இளைய தலைமுறையே எழுந்து வா, புதிய உத்திகள் புவிசார் குறியீடு, புவி எங்கும் ஏற்றுமதி மூலிகை பயிர்கள், கணினி இணைந்த கழனி, கணினி மூலம் அனைத்தும் கவனி, பூமித் தாயை தவறாமல் வா பவனி, உணவு உற்பத்தி உயிர் நாடி, உணவு செல்ல வேண்டும் கடைக்கோடி, பின் செய் நேர்த்தி மதிப்பு கூட்டல், விநியோகம் சந்தைப்படுத்தல் வேளாண்மையில் உருவாக்கும் வேலைவாய்ப்பு பல கோடி, மூலிகை பயிர் முறைப்படுத்தப்பட்ட பின் செய் நேர்த்தி, மருத்துவ அங்கீகாரம் பெரும் முயற்சி, உலக அளவில் மருத்துவத்தில் புரட்சி, அரசு உதவியுடன் ஆராய்ச்சி மையம் அனைத்து மருத்துவ தரக்கட்டுப்பாடு ஆயும், உலக சுகாதார அமைப்பும் தரத்தை உறுதி செய்ய விழையும், யாத்திரை வரை மாத்திரை, மாத்திரை ஒரு மாயத்திரை, மாத்திரையை மூலிகையாக மாற்று, மண்ணின் மருத்துவத்தை உலகிற்கு காட்டு, மூலிகையால் மாத்திரைகளை முடக்கும் முயற்சி, இளைய தலைமுறை இணைந்தால் வேளாண்மைக்கு மறுமலர்ச்சி. தொடர்வது இன்றைய தகவல். இயற்கை விவசாயம், பாரம்பரிய நெல் ரகங்கள் குறித்து இன்றைய இளைஞர்கள் மத்தியில் முதலில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. இந்த நோக்கத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழக வேளாண் புல மாணவர்களை விவசாய நிலங்களுக்கு அழைத்துச் சென்று விளக்கமாக தகவல் கற்பிக்கப்படுகிறது. கடலூர் மாவட்டம் மிராளூர் அரசு விதை பண்ணையில் மருத்துவ குணம் நிறைந்த பாரம்பரிய நெல் ரகமான கருப்பு கவுனி பயிரிடப்பட்டுள்ளது. அது பற்றி காட்டுமன்னார்கோவில் வேளாண் உதவி இயக்குனர் ஆறுமுகம் அவர்கள் மாணவர்கள் மத்தியில் சாகுபடி குறிப்புகளை விளக்கமாக எடுத்துச் சொன்னார். இவரைத் தொடர்ந்து மிராளூர் அரசு விதை பண்ணையின் பண்ணை நிர்வாக வேளாண் அலுவலர் உமாதேவி அவர்கள் தமிழக அரசின் விதை பண்ணையில் பாரம்பரிய நெல் ரகமான கருப்பு கவுனி பயிரிடப்பட்டிருப்பது பற்றி கூறினார். மேலும் இயற்கை விவசாயம் செய்ய அரசு முன்னோடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பண்ணையில் இயற்கை முறை சாகுபடியை கையில் எடுத்திருப்பது பற்றியும் உமாதேவி அவர்கள் எடுத்துக் கூறினார். இவரது கருத்துக்களையும் இன்றைய நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பி ஆறுமுகம், வேளாண்மை உதவி இயக்குனர், காட்டுமன்னார் கோயில். ஏற்கனவே இந்த பண்ணையில் மேலாளராக பணிபுரிந்த அனுபவத்தில் இன்றைக்கி அண்ணாமலை பல்கலைக்கழகம் வேளாண் புலர் மாணவியராகிய உங்களுக்கு இன்றைக்கி இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் பற்றி ஒரு சின்ன விளக்கம் அளிக்கிறதுக்காக இங்கே கூடியிருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஆரம்ப காலங்களில் பாரம்பரிய நெல் ரகங்களை பற்றி நம்ம அதிகமான புரிதல் இல்லாமலும் அதை பற்றி அவேர்னஸ் இல்லாமலும் இருந்துகிட்டு இருந்தோம். வர வர மக்கள்கிட்ட வந்து டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் கொஞ்சம் அதிகமான காரணத்தினால மருத்துவர்கள் பாரம்பரிய நெல் ரகங்களில் வந்து இந்த மாதிரியான மருத்துவ குணங்கள் இருக்குது, அதை நீங்கள் இப்போ சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதின் அடிப்படையில் மக்களுக்கு வந்து அந்த புரிதல் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து பாரம்பரிய நெல் ரகங்களுக்கு வந்து திரும்பிகிட்டு இருக்கோம். அரசு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரையிலும் பாரம்பரிய நெல் ரகங்களை பற்றி பயிரிடுற பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்த நிலை உண்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்க பாரம்பரிய நெல் ரகங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து எல்லா அரசு பணிகளிலும் கண்டிப்பாக பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து விதைகளாக உற்பத்தி பண்ணி தரணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவின் அடிப்படையில் விதைகளாக இங்கே உற்பத்தி பண்ணுறதுக்கு இந்த மிராலூர் அரசு விதை பண்ணை, அந்த பண்ணையில் வந்து ஐந்து ஏக்கர் அளவில் இந்த கருப்பு கவனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெல்லை வந்து இங்கே பயிரிட்டிருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஒன்றாயன்பட்டுங்கிற ஒரு விதை பண்ணையில் ஆத்தூர் கிச்சிலி அந்த ரகத்தை ரகத்தை வந்து ஐந்து ஏக்கர் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஐந்து ஏக்கர் பயிர் பண்ணி இப்போ வந்து கிட்டத்தட்ட அறுவடை அறுவடை நிலைக்கு இந்த பயிர் வந்து வந்திருக்குது. இதோட முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நார்மலாக நம்முடைய பகுதியில் குறைந்தபட்சம் ஆயிரம் நெல் ரகங்கள் கண்டறியப்பட்டிருக்கு, பாரம்பரிய நெல் ரகங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நானூற்றி அறுபது நெல் ரகங்கள் வந்து பரவலாக பயிரிடப்படுது, எல்லா மாவட்டங்களையும் பரவலாக பயிரிடப்படுது. அதுலேயும் குறிப்பாக ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு நெல் ரகங்கள் தான் அதிகபட்சமாக பயிரிடப்படுது. மற்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆதார விதைகள் கிடைக்காம இருக்கலாம், விதைகள் நல்ல சோர்ஸ் இல்லாமல் இருக்கலாம், அதனால் அதெல்லாம் இல்லாமல் இருக்குது. ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு விதைகள் மட்டும் தற்பொழுது பரவலாக பயிரிடப்பட்டு வருகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு பதினஞ்சு நெல் ரகங்கள் மட்டும்தான் அதிகபட்சமாக பயிரிடப்படுது. அதில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நெல் ரகம் வந்து இந்த கருப்பு கவுனி. கருப்பு கவுனி கருப்பு கவுனிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நெல்லை வந்து வித்தியாசமாக இருக்கும். நெல் மேலே வந்து கருப்பாக ஒரு நல்ல அட்ராக்டிவ் கலரில் இருக்குது. ஸோ இந்த கருப்பு கவுனி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வயது உள்ளது. பொதுவாக வந்து பாரம்பரிய ரகங்கள் வந்து ஏறத்தாழ ஐந்து மாதங்களா ஆறு மாதம், அதாவது நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வரலையும் அறுபத்தஞ்சு நூற்றி எண்பது நாட்கள் வரலையும் அதோட வயசு இருக்கும். ஆனால் இந்த பாரம்பரிய நெல் ரகத்தை பொறுத்தளவு நூற்றி முப்பத்தஞ்சு நாள், அதாவது மத்திய காலம்னு சொல்லுவோம். மத்திய கால நெல் ரகமாக இந்த ரகம் பயிரிடப்பட்டிருக்கு. அரசு உத்தரவின் பேரில் இதை வந்து பயிரிட்டிருக்கிறோம். பொதுவாக பயிரிடுற முறைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இடைவெளி மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பொதுவாக நெல்லை வந்து இருபதுக்கு பதினஞ்சு சென்டிமீட்டரில் வந்து பயிரிடுவாங்க. பட் இது வந்து முப்பதுக்கு முப்பது அல்லது இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி அந்த ரகத்தில் வந்து பயிரிட சொன்னதுனால இதை வந்து நார்மலாக எப்படியும் எப்போவுமே நாற்று விட்டு பயிரிடுற மாதிரியே இதையும் நாற்று விட்டு நடவு செஞ்சுருக்கோம். நாற்று மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இயந்திர நடவு செய்யறதுக்காக பொதுவாக வந்து இயந்திர நடவு செய்யறதுக்காக ட்ரே நாற்றுகள் விட்டு அந்த ட்ரே நாற்றுகள் மூலமாக உங்களுக்கு வந்து இது வந்து இருபத்தஞ்சி நாளில் நடவு செய்யப்பட்டது. மொத்தம் மொத்தம் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறப்புத்தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல் வந்து லாங் போல்ட் நெல். லாங் போல்ட்னா வந்து நல்லா நீளமாக இருக்கும் நெல். அரிசி வந்து கொஞ்சம் தடிமனான அரிசி.
இதில் வந்து நார்ச்சத்துக்கள் வந்து மிகுந்து இருக்குது, மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி விட்டமின் கண்டென்ட்ஸ் விட்டமின் கண்டென்ட்ஸ் குறிப்பாக பார்க்க போனாக்கா ஏ பி டி கண்டென்ட் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. நார்ச்சத்துக்களும் கூடுதலாக இருக்கிறதுனால இது வந்து செரிமானத்தன்மையை வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால செரிமானம் ஆகக்கூடிய நேரத்தை குறைக்குது. நேரத்தை குறைக்கும் போதும் பசி எடுக்கிற நேரத்தை வந்து அது குறைக்கும். ஈஸியாக கம்மியான இன்சுலின் எடுத்துக்கிட்டே இந்த நெல் ரகம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சர்க்கரையை வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். அதனால் வந்து மற்ற ரகங்களை காட்டிலும் மாப்பிள்ளை சம்பா, இலுப்பப்பூ சம்பா அல்லது வந்து ஆத்தூர் கிச்சலி அந்த மாதிரியான ரகங்களை காட்டிலும் இந்த ரகம் வந்து கொஞ்சம் கூடுதலாக பேசப்படுது. அதுக்கான காரணம் இதுவாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இது வந்து சராசரியாக ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூட்டை நெல் மகசூல் வரக்கூடிய ஒரு ரகம். நம்முடைய பராமரிப்பில் அதிகமாக விளை அதிகமான உரங்கள் எடுத்துக்காமல், அதிகமான பூச்சி மருந்துகள், நோய் தாக்குதல், பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூட்டை சராசரி மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இது வந்து இருக்குது. இன்றைக்கி பரவலாக பேசப்படக்கூடிய ரகங்களில் தலையாய ரகம் அப்படிங்கிறத வந்து இதை வந்து கணக்கில் எடுத்துக்க முடியும். இந்த கருப்பு கவுனியை அரிசி வந்து இப்போ நெல் வந்து மேலே இருக்கிற கலரில் அரிசி வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக கருப்பு கலரில் லேசாக வெள்ளை கலந்த ஒரு கோடு இருக்கிறதோட கருப்பு கலரில் இந்த அரிசி இருக்கும். சாதம், மற்றபடி கஞ்சி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப சிறந்ததாக இருக்குது. அதனால் இது மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால பாரம்பரியத்தை வந்து மீட்கணும். இப்போ வந்து அந்த நோய்கள் அதெல்லாம் கட்டுப்படுறதுக்கு பாரம்பரியத்தை வந்து முழுமையாக மீட்கணுங்கிற ஒரு நிலையில் அரசு இந்த எடுத்த இந்த முயற்சி இப்பொழுது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை பல்கலைக்கழகம் வேளாண் புலத்தை சார்ந்த இளங்கலை இறுதியாண்டு மாணவர்கள் அனைவரையும் அரசு விதைப்பண்ணை மிராலூரின் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். அரசு விதைப்பண்ணை மிராலூரில் நாம் வந்து ட்ரெடிஷ்னல் வெரைட்டி, அதாவது நெல் ஜெயராமனின் பா நெல் பாதுகாப்பு இயக்கத்தின் கீழ் இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இந்த வருடத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நெல் பாதுகாப்பு இயக்கத்தின் பெயரில் நாம் வந்து பாரம்பரிய ரகங்களை ஆர்கானிக் முறையில் பயிரிட ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நாற்பது பண்ணைகளை ஒரு ஒரு பண்ணையிலையும் ஐந்து ஐந்து ஏக்கருங்க பயிரிட ஆரம்பிச்சிருக்கோம். நாம் இந்த மிராலூரில் என்ன பண்ணியிருக்கோம்னா கருப்பு கவுனி ஐந்து ஏக்கர் பயி பயிரிடுறதுக்காக பிளான் பண்ணியிருந்தோம். பிளான் பண்ணி இதற்கான கருப்பு கவுனி அரிசி வந்து நம்ம நெல் வாங்கினோம். நெல் விதை வந்து ஒரு விவசாயிடமிருந்து தான் வாங்கினோம். குமாருங்கிற ஒரு விவசாயி விருதாச்சலத்துலேருந்து நம்ம வாங்கினோம். அந்த விவசாயிலேருந்து வாங்கி முதல்ல அதை பியூரிஃபை பண்ணோம். நாம் எங்களோட ஆளுங்களை வச்சு நாங்கள் ஹேண்ட் பிக்கிங் மூலமாக பொறுக்கி எடுத்து நல்ல விதைகளை தேர்ந்தெடுத்தோம். விதைகளை தேர்ந்தெடுத்து அடுத்து அதுக்கப்புறம் விதையை வந்து சீட் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம பயோ ஃபெர்டிலைசர் மூலமாக ஊற வைத்து நிழலில் காய வச்சு விதையை ரெடி பண்ணினோம். விதையை ரெடி பண்ணி பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று தான் நம்ம வந்து விதை விதைச்சோம். விதை விதைக்க விதைத்தோம். நம்ம நாற்றங்காலில் நாற்றங்காலில் விதை விடுறப்போ நம்ம நம்ம D S C director of seed certification and organic அவங்க வந்து அவங்க தான் முத முதல்ல விதை விடுறதை வந்து ஆரம்பித்து வச்சாங்க. அதுக்கப்புறம் respected J D A Cuddalore J D A and D D S S எல்லாருமே அனைவருமே வந்து இந்த இயக்கத்தை நெல் பயிரிடுறதை ஆரம்பித்து வச்சாங்க பதினேழு ஒம்பது அன்று. அந்த நாற்று விட்டு நாற்றங்காலில் வந்துட்டு நாம் ஒரு பத்தாவது நாளில் ஒரு மீன் அமிலமும் பஞ்சகவ்யமும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணோம். ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் நாற்றங்கால் நல்லா வளர ஆரம்பித்ததுக்கப்புறம் எட்டு பத்து அன்று நாம் வந்து மெயின் ஃபீல்டு ரெடி பண்ணி நாம் வந்து நடவு செய்ய ஆரம்பித்தோம். நடவு செஞ்சு ஒரு நாலாவது நாள் அஞ்சாவது நாளில் அடியுரம் இடணும். இதுக்கு அடியுரமாக நம்ம என்ன இட்டிருக்கோம்னாக்கா வேப்பம் புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் மட்டும் ஏக்கருக்கு இருபத்தஞ்சு கிலோ அப்படிங்கிற அளவில் வேப்பம் புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் அடியுரம் இட்டிருக்கோம். நாம் அடியுரத்துக்கு அப்புறம் நாம் நெல் நடவு செஞ்சாச்சு. நடவு செஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே நாம் இன்னொரு முறை பஞ்சகவ்யமும் மீன் அமிலமும் கரைசல் தெளிச்சிருக்கோம். நாம் இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமோ எதுவுமே நம்ம அடியுரமாகவும் போடலை, மேலேயும் தெளிக்கலை. ஸ்ப்ரே பண்ணதும் எந்த பிளான்ட் ப்ரொடெக்ஷன் கெமிக்கல்ஸ் எதுவுமே நாங்கள் ஸ்ப்ரே பண்ணல. ஆக்சுவலாக நாம் எந்த ஒரு பூச்சி நோய் தாக்குதலும் இல்லாமல் தான் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. வேப்பங்குன் புண்ணாக்கு அடியில் போட்டிருந்ததுனால எந்த ஒரு தாக்குதலுமே இல்லை, ஓரளவுக்கு ப வயல் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பூ வைக்கிற சமயத்தில் மட்டும் கொஞ்சம் நமக்கு தண்டு துளைப்பான் இருந்த மாதிரியான தாக்குதல் தெரிஞ்சுது. தாக்குதல் தெரிஞ்சதுனால கொஞ்சம் வேப்பம் வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணோம் நாம். அது கூட கொஞ்சம் பூச்சி விரட்டி பூச்சி விரட்டி நமக்கு கொஞ்சம் இயற்கையில் கிடைக்கிற தழைகளை எடுத்து அதுக்கு மூலமாக பூச்சி விர விரட்டி தயார் பண்ணோம். தயார் பண்ணி அதுவும் வேப்ப எண்ணெய் கூட கலந்து அடித்ததுனால இந்த வெள்ளை கதிர்களும் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிச்சு. இப்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாம் விதை விட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது நாள்கிட்ட வந்துருச்சு எனக்கு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அஞ்சு ஆறு நாளில் எனக்கு அறுவடைக்கு தயாராக இருக்குது. ஆனால் இப்போ நெல் மணிகள் எல்லாம் எனக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. மணிகள் நல்லா திரண்டு வந்துருச்சு. நான் இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் அறுவடை செஞ்சு ஆரம்பிச்சிருவேன். இப்போ அடுத்துக்குள்ளே நான் வந்து உளுந்து விதைக்கிறதுக்காக இதில் பிளான் பண்ணியிருக்கோம். அந்த உளுந்து விதைக்கிறதுக்காக தான் இப்போ தண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நாளில் உளுந்து விதைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளில் நாங்கள் அறுவடை பெய்ய செய்ய ஆரம்பிச்சிருவோம். போன வாரத்தில் வந்து எங்கள் ரெஸ்பெக்டட் டிடிஎஸ்எஸ் மேடம் வந்து எங்களுக்கு டெஸ்ட் ஹவுஸ் பண்ணாங்க. எங்கள் ஏடிஏவும் டிடிஎஸ்எஸ் மேடமும் டெஸ்ட் ஹவுஸ் பண்ணி ஒரு சென்ட்டு நிலத்துல வந்து நாங்கள் அறு அறுத்து அதில் அடித்து கதிர் அடித்து பார்த்துருக்கோம். அதை பார்த்தோம்னா எடை வந்து ஒரு ஆறு புள்ளி ஆறு தான் வந்துச்சு. அப்படின்னு என்னன்னாக்கா ஒரு ஏக்கருக்கு அறநூற்றி அறுபது கிலோ தான் வந்திருக்கு ஈல்டு. அதாவது க்ரீன் ஈல்டு எனக்கு அவ்வளோதான் வந்திருக்கு. ஏன்னா நம்ம பாரம்பரியமாக ஆரம்பித்து வெறும் ஆர்கானிக் போட்டோம்னாக்கா கண்டிப்பாக ஈல்டு குறைய தான் ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு குறையும். இதுதான் ஃபஸ்ட்டு வருஷன்றதுனால குறைஞ்சிருக்கு. அடுத்தடுத்த வருங்க வருடங்களில் இன்னும் ஈல்டு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது வந்து ஒரு ஏக்கருக்கு அறநூறு கிலோனா எனக்கு ஒரு அஞ்சு ஏக்கருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டன் கிட்ட மூணு டன் கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விதையை நாங்கள் திரும்ப என்ன பண்ணுவோம்னாக்கா விதையை சுத்திகரிப்போம். இதை திரும்ப விதையை சுத்திகரித்து ட்ரூத்ஃபுல் லேபிள் போட்டு, அதாவது நாங்கள் உண்மைத்தன்மை அந்த அட்டையை போட்டு டெப்போங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருக்குது. அடுத்த வருடங்கள்லேருந்து விவசாயிகள் நேரடியாக டெப்போங்கள்லேயே கருப்பு கவுனியும் ஆத்தூர் கிச்சலி சம்பாவும் நம்ம கடலூர் மாவட்டத்தில் கிடைக்கும். இங்கே வந்து கருப்பு கவுனி போட்டிருக்கோம், வ வன்றாயம்பட்டில் ஆத்தூர் கிச்சலி சம்பா போட்டிருக்கோம். இந்த விதை கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்த வருஷமும் இதே மாதிரி இதே ரகமோ இல்லை மற்ற ரகங்களோ எங்களோட என்ன டேரக்டரோட ஆர்டர் படி நாங்கள் போட ஆரம்பிப்போம். போட ஆரம்பித்து அந்த விதைகள் வந்து உங்களுக்கு டெப்போங்களில் கிடைக்கும். இப்போல்லாம் என்னென்னா பாரம்பரிய ரகங்கள் வந்து ஏதாவது ஒரு விவசாயிகள்கிட்ட அந்த மாதிரி எங்கேயோ போய் தேடி கண்டுபிடிச்சி அது வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்குது. இதுவே டெப்போங்களுக்கு வந்துருச்சுன்னா ஈஸியாக உங்களுக்கு கை அருகில் கிடைக்கும். ஒவ்வொரு விவசாயிக்கும் அந்தந்த டெப்போனாக்கா அவங்கவுங்க பிளாக்குள்ளேயே அவங்கவுங்க தாலுக்குள்ளேயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்படின்னா இதுக்கு முன்னாடியே வந்து விதை சீட் சர்டிஃபிகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து ஆர்கானிக்னு வந்து போன வருஷமே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்லி வந்து ஆர்கானிக் வந்து மற்ற எல்லா ரகங்களுக்கும் ஆரம்பிச்சிருந்தாங்க. அதை விவசாயிகளும் பதிவு பண்ணி நான் ஒன்லி ஆர்கானிக்னா மூணு வருஷத்துக்கு தொடர்ந்து அவங்க ஆர்கானிக் பண்ணியிருந்தாக்கா அவங்கள்ட்ட பதிவு பண்ணி அந்த வெறும் ஆர்கானிக்கு இவங்க ஒரு சர்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தோம். எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே அது தனி விங் இருக்குது, சீட் சர்டிஃபிகேஷன் அண்ட் ஆர்கானிக்ன்ட்டு. ஆனால் வந்து இப்போ இந்த பாரம்பரிய ரகம் கொண்டு வந்தது வந்து இந்த வருஷம் மட்டும்தான். இந்த வருஷம் தான், அதுவும் ஒரு ஆகஸ்ட் ஜூலை ஆகஸ்ட் அப்போ தான் வந்து அதை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவித்தாங்க. அறிவித்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கிட்டத்தட்ட அரியலூர், பெரம்பலூர் த அரியலூர் தவிரன்னு நினைக்கிறேன், இல்லை அரியலூர் சென்னை தவிர மீதி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே ஒரு ஒரு பண்ணை ரெண்டு ரெண்டு பண்ணைகள் இருக்குது. ஆக மொத்தம் நாற்பது பண்ணை இருக்குது அரசு விதை பண்ணை. இந்த அரசு விதை பண்ணைகளில் வந்து எல்லா விதை பண்ணைகள்லையும் கண்டிப்பாக பாரம்பரிய ரகம் வந்து பயிரிடணும்னு சொல்லியிருக்காங்க. க அதுவும் வந்து மினிமம் அஞ்சு ஏக்கர், அதிகமாக இருக்கிற பண்ணைகளில் அதை விட அதிகமாக பத்து ஏக்கர் கூட பண்ணுறாங்க. மினிமம் அஞ்சு ஏக்கர் பண்ணணும்னு ஒரு ஆர்டர் வந்திருந்தது. அதை த அதை தொடர்ந்து தான் நாம் வந்து இப்போ இங்கே கருப்பு கவுனி பண்ணியிருக்கோம். இப்போ இதே வருடம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பண்ணைகள்லையும் த செஞ்சுட்டாங்க. சில பேர் வந்து சீசன் ஒன்லேயே குறுவையிலே சில மாநில மாவட்டங்கள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் வந்து சம்பாவில் மட்டும்தான்றதுனால சம்பாவில் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த விதைகள் அனைத்துமே அடு அடுத்த வருடத்தில் வருட வருடங்கள்லேருந்து எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா டெப்போங்கள்லையும் இருக்கும், கண்டிப்பாக வரும். எல்லா விவசாயிகளுக்கும் கிடைக்கிற மாதிரி ட்ரூத்ஃபுல் அட்டை போட்டு. ஏன்னா இது வந்து நோட்டிஃபைடு வெரைட்டி கிடையாது. நோட்டிஃபைடு வெரைட்டிக்கு மட்டும்தான் சர்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இது வந்து நோட்டிஃபைடு வெரைட்டி இல்லைன்றதுனால நாம் வந்து ட்ரூத்ஃபுல் லேபிள் தான் போட முடியும். ட்ரூத்ஃபுல் லேபிள் போட்டு நாம் எல்லா டெப்போங்கள்லையும் கொடுக்கறதாக கிட்டத்தட்ட எட்டு கிலோ பை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அதாவது பெரிய அதிக அளவில் மூட்டையாக அந்த மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு முடியாது, எல்லா விவசாயிகளுக்கும் கிடைக்கணுன்றதுனால எட்டு கிலோ பேக் போட்டு ட்ரூத்ஃபுல் லேபிள் போட்டு ஒரு ஒரு டெப்போங்களுக்கும் கொடுக்குற மாதிரி நாம் இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கு. இதே போல் அடுத்தடுத்த வரங்க வருடங்களில் இன்னும் இன்னும் இது அதிகமாகும், இன்னும் அதிகமாகும் கண்டிப்பாக. அதிகமாகி நிறைய வந்து இந்த பாரம்பரிய ரகங்கள் எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி செய்கிறதுக்கான இந்த திட்டங்கள் முன்னே முன்னெடுத்து போயிருக்கோம். இப்போ ஆனால் அந்த இந்த வருஷம் தான் முதல் அடி வச்சுருக்கோம் இதுக்கு. இது இந்த முதல் அடியே ரொம்ப நல்லா தான் இருக்குது. எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு பத்து டன்னுக்கு மேலே தான் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது பிளான். அது எல்லா எல்லா டெப்போங்களுக்கும் கிடைக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க. இப்போது நாம் இயற்கை முறையில் மட்டும் ஏன் இதை ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாக்கா, நாம் கெமிக்கல் உரங்கள் அதிகமாக ஆரம்பித்து ஹை ஈல்டிங் வெரைட்டின்னு ஆரம்பிச்சதுனால தான் கெமிக்கல் அதிகமாக போட ஆரம்பித்தோம். கெமிக்கல் ரெஸ்பாண்டிங் வெரைட்டிஸ் டெவலப் பண்ண ஆரம்பித்தோம். அந்த டெவலப் பண்ண ஆரம்பித்து நம்ம உணவு பஞ்சம் ஏற்படாமல் தடுக்க ஆரம்பித்து செஞ்சுருக்கோம். ஆனால் இப்போ அந்த கெமிக்கல் போட ஆரம்பித்ததோட பின் விளைவுகள் நிறைய நம்ம இப்போ இப்போ தான் உணர ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ரொம்ப உணர ஆரம்பிச்சிருக்கோம் இந்த கெமிக்கல்னால என்னென்ன கஷ்டங்கள் வருதுன்றதுனால. அதனால் இப்போ நம்மளோட கவ இதுக்கு முன்னாடி வந்து ப்ரைவேட்டில் நிறைய பேர் செஞ்சுட்டு இருந்தாங்க. விவசாயிகள் அவங்க ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் கூட கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுருந்தாங்க, ரொம்ப மினிமம் அமௌண்ட் தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ கவர்மெண்ட் அதை முன்னெடுத்து சென்று கெமிக்கல் அதிகமாக செய்யாமல் ஒன்லி அதுவும் பாரம்பரிய ரகம்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து ப வந்து இயற்கை முறையில் தான் விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறத க ரொம்ப வலியுறுத்தி சொன்னதுனால இப்போ நாம் வந்து நம்ம அரசு விதைப்பண்ணைகள்லேயே இயற்கை முறையில் மட்டும்தான் பண்ணுறோம். பாரம்பரிய ரகத்தை இயற்கை முறையில் மட்டும்தான் பண்ணுறோம். இயற்கை முறையில் பண்ணுறதுனால சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும்னாக்கா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் பொறுக்கணும். ஒரு ரெண்டு சீசன் மூணு சீசன் நாம் அதே இயற்கை முறைக்கு கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து நம்ம அந்த மண் ரொம்ப ரொம்ப நல்லாவே நமக்கு ஃபேவராக இருக்கும், ரொம்ப நல்லா நமக்கு செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் முதல் இரண்டு வருடங்கள் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்படணும் தான். அந்த ஈல்டு நாம் கெமிக்கல் கொட்டி கொட்டி எடுத்த அளவுக்கு ஈல்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் நாம் வந்து இது செய்கிறத ஒரு முதலீடாக நினச்சி செய்யணும். நான் சொன்ன மாதிரி நம்மளோட மண்ணுலேருந்து இருக்கிற சத்துக்களெல்லாம் நம்ம வாங்கி வாங்கி மண்ணை வந்து ரொம்ப மலட்டுத்தன்மையாக்கியிருக்கோம், ரொம்ப ரொம்ப மண்ணை கஷ்டப்படுத்தியிருக்கோம். அந்த மண்ணுக்கு செய்கிற நம்ம நன்றியாக, நம்ம அடுத்த தலைமுறைக்கு செய்கிற நன்றியாக நினச்சி நாம் மண்ணை மாற்றணும்னு நினச்சோமா இயற்கை வேளாண் முறைக்கு போகலாம். இயற்கையில் பண்ணுறதுனால என்ன உங்களுக்கு நிறைய நன்மைகள் வருதுனாக்கா அதோட பிஹெச்சே மாறுது, உங்களுக்கு அந்த கார அமிலத்தன்மையே மாறுது. மாறுறதுனால தொடர்ந்து சப்ஸ்டான்ஷியலாக இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நம்ம கெமிக்கலை கொட்டிகிட்டே இருக்கிறோம்னாக்கா அந்தந்த சமயங்களில் மட்டும்தான் பலன் கிடைக்கும் நமக்கு. அந்தந்த போகம் அறுவடை பண்ணலாம், அவ்வளோதான். அடுத்த போகத்துக்கு நீங்கள் திரும்ப கொட்டுனீங்கன்னா தான் நம்ம திரும்ப அதை எடுக்க முடியும். ஆனால் அந்த மண்ணை நம்ம வந்து சப்ஸ் நல்ல நிலைப்படுத்துறதுக்காக செய்கிற ஒரு முயற்சி இது. இந்த முந்து முதல் முயற்சி இப்போ நாம் கவர்மெண்ட் சைட்லேருந்து அரசு தரப்புலேருந்து இதை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ஆர்கானிக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் விங்கே இருக்குது, அவங்களே தனியாக சர்டிஃபிகேட்டும் பண்ணுறாங்க நமக்கு. இப்போ ஆர்கானிக் பண்ணுறதுனால நம்ம என்னென்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம தக்கப்பூண்டு இல்லை சனப்பை அதை எதையாவது ஒன்று விதைச்சி விட்டு அது பூக்கிறதுக்கு முன்னாடி ஓட்டுனோம்னா அதில் இருக்கிற சத்துக்கள் அனைத்துமே தழைச்சத்து அனைத்தும் வந்து நம்ம மண்ணுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருது. வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்தோம்னாக்கா நமக்கான தழைச்சத்தும் மணிச்சத்தும் நிறைய கிடைக்குது நமக்கு. அதனால் வேப்ப புண்ணாக்கு கொடு கொடுத்தோன்னா கொடுத்த அந்த வருஷம் நமக்கு ஈல்டு வர்றது கூட கொஞ்சமாக தான் தெரியும் நம்ம கண்ணுக்கு. ஆனால் அதுக்கு அடுத்த அடுத்த வரங்க வருடங்களில் நிறைய நல்ல ஈல்டு வர்றதுக்கான நல்ல வாய்ப்பு இது. இந்த இயற்கை முறையில் செய்கிறதெல்லாம் என்னென்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிற மாதிரி நம்ம இப்போ போட்டு வச்சுருக்கோம் ஃபிக்ஸடாக, அது பின்னாடி அடுத்தடுத்த முறையும் ரெக்கரிங்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கெமிக்கல்லாம் போட்டோம்னா அப்பப்போ போட்டு அந்த போகத்தோடவே முடிஞ்சிடும். அதனால தான் இயற்கை முறையை வந்து அதிகமாக ஊக்குவிக்கிறாங்க. இப்போ நம்ம கவர்மெண்ட்லேருந்தும் அதிகமாக அதை ஆரம்பிச்சிருக்காங்க. இயற்கை முறையில் செய்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப அதுக்கான அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அந்த விளைபொருட்களும் தனி விலை இருக்குது. இயற்கை முறையில் விளைய வச்சோம்னா அதுக்கான விளைபொருட்களுக்கு அதிகமான விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இயற்கை முறையில் வேளாண் வேளாண்மை செய்கிறதுக்கு நமக்கு பசுஞ்சாண எருக்கள் தான் அதிகமாக தேவையாக இருக்குது. அது கொடுத்தோம்னாலே நல்ல மண் நல்ல நிறைவாக இருக்கும் நமக்கு. ஆனால் அந்த காலங்கள்லாம் மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ரெண்டு வண்டி மாடு ரெண்டு பசு மாடு இருக்கும் ஒரு ஒரு வீடுகள்லையும். அப்போ அவங்கவுங்க வயல்களுக்கும் அந்த எருக்களை இட்டு அவங்க தற்சார்பு நிலையில் இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த மாடுங்கிற ஒரு விஷயம் இல்லாமலே போயிருச்சு. கிராமப்புறங்கள்லையுமே எல்லா வீடுகளுமே அந்த அளவுக்கு இல்லை. அது இல்லாமல் இருக்கிறதுனால நமக்கு சாண எருக்கள் அதிகமாக கிடைக்காததுனால நம்ம மாற்று ஏற்பாடுகளுக்கு போட வேண்டியிருக்கு. அதனால தான் மாற்று வந்து நம்ம வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டோம். அந்த மாதிரி இயற்கை முறையில் வேளாண்மை செய்கிறதுனால நிறைய நம்ம மண்ணோட நிலைப்படுத்துறதுக்கும் மண்ணை சமப்படுத்துறதுக்கும், அதாவது சமப்படுத்துறதுனா எப்படின்னா தற்சார்பு நிலையில் மண்ணை வச்சுக்கிறதுக்கும் நம்ம முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். இது தொடர்பான எந்த மாதிரியான ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கும் அந்தந்த பிளாக்குகள்லையுமே நம்ம வேளாண்மை துறை கண்டிப்பாக நல்லா இயங்கிட்டு இருக்கு. வேளாண்மை அலுவலர்கள், வேளாண்மை உதவி அலுவலர்கள், வேளாண்மை உதவி இயக்குநர்கள் அனைவருமே இருக்கிறாங்க. யார் அணுகினாலும் இதை த இதை தொடர்பான ஆலோசனைகளை கண்டிப்பாக எந்த நேரமும் பெறலாம். நன்றி.